ஏதாவது உங்களுக்கு வேணுமா, ஆசை இருக்கா உங்களுக்கு, ஏதாவது நான் தரணுமான்னு அல்லாஹ் கேட்பானா. அந்த உயிர்கள்ட்ட வந்து அல்லாஹ் பேசுறான். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஐயுசையின் நஸ்தகி, என்னத்தை நாங்க ஆசைப்படுறதுக்கு என்ன இருக்குது எங்களுக்கு? நகனு நஸ்ரஹு மினல் மினல் ஜன்னத்தி ஹைதுனா, நாங்க தான் விரும்புறபடியெல்லாம் சொர்க்கத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறோமே, நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்ல, வேற என்னத்தை நாங்க புதுசா கேட்க போறோம், எல்லாமே எங்களுக்கு கிடைச்சி போச்சே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே என்ன செய்வானா, நல்லா விட்டுருவானா. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்ச உடனே ஏதோ ஆசை இருந்தா கேளுங்கப்பா அப்படின்னு மறுபடியும் எல்லாம் சொல்லுவானா. மறுபடியும் என்ன செய்வாங்களா அவங்க, இல்லையா நல்லா நல்லா சுத்திக்கிறோம் சாப்பிடுறோம், இல்ல ஒன்னும் குறை ஒரு குறையும் இல்லையே அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லிடுவாங்களாம். மூணாவது தடவையும் சொன்ன உடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா அதையே சொல்லுவாங்களாம். அப்ப அல்லாஹ் என்ன செய்வாங்க, மூணாவது தடவை விட்டுவிட்டு இதே பதில் சொன்ன உடனே மறுபடியும் கொஞ்ச நாள் சென்று ஏதோ ஆசை இருந்தா சொல்லுங்கப்பா, போதும் போதுங்கிறீங்க, ஏதாவது கேளுங்க என்கிட்ட அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. அப்ப அவங்க சொல்லுவாங்களாம், ஒரே ஒரு ஆசை இருக்கல்ல எங்களுக்கு, ஒரே ஒரு ஆசை தான், இங்க எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கிறோம், அது அவ்வளவு இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், ஒரே ஒரு குறை எங்களுக்கு இருக்கிறது. என்ன குறைன்னு கேட்டா, எங்க உயிர் இருக்குல்ல, அந்த உயிர், எங்க உயிரை வந்து எங்க உடம்புக்குள்ள நீ திருப்பி அனுப்பி மறுபடியும் உன்னுடைய பாதையில கொல்லப்பட்டு மறுபடியும் நாங்க இங்க திரும்பி வரணும், உனக்காக தியாகம் பண்ணி மீண்டும் கொல்லப்பட்டு நாங்க வருவதற்கு அனுப்பி விட்டீங்கன்னா அதான் எங்களோட ஒரே ஆசை. வந்துட்டோம்ல, இந்த உயிரை திருப்பி அனுப்பு, அதே உடம்புக்குள்ள விடு, நாங்க போய் மறுபடியும் உன்னுடைய பாதையில போரிடுறோம், மறுபடியும் கொல்லப்படுறோம், அப்ப எவ்வளவு பெரிய கிரேட் எங்களுக்கு அதிகமாயிரும், நாங்கள் இதனுடைய இந்த பரிசை நாங்க விளங்கிக்கிட்டதுக்காக வேண்டி நாங்கள் உயிரை தியாகம் செய்ய ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே என்ன செய்வாங்க, அல்ல சரி இந்த ஆளுக்கு பம்பு பிடிச்ச ஆளுங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சரி தேவையில்லை அவ்வளவுதான விஷயம், ஒண்ணும் வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. திருப்பி அனுப்ப மாட்டாங்களே. அப்ப திருப்பி அத இதுல விளங்குறது, திருப்பி அனு வரமாட்டார்கள் விளங்குது. பாயிண்ட் விளங்குது உங்களுக்கு. உயிரோடு இருக்கிறார்கள் மட்டும் அது விளங்கல, உயிரோடு இருக்கிறார்கள் கெஞ்சி கேட்டு கூட எல்லாம் விட மாட்டேன்ட்டான். அவனா தான் வெளியே போய் கேட்கறான், இது ஆசை இருக்காண்டு. அதெல்லாம் மூணு தடவை கேட்கறான். கடைசியா மூணு தடவை வற்புறுத்தின பிறகு என்ன செய்யறாங்க, ஒரு ஆசையை சொல்றாங்க. என்ன ஆசை? இங்க வரணும், அவங்கள பத்தி பேசுற சபைக்கு ஆஜராகணும், இந்த உலகத்தில் நடமாடணும், எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் அந்த அந்த ஆசையை வெளிப்படுத்துறாங்க. இது நடக்கிற காரியம் இல்ல, நடக்காதுன்னு விட்டு போயிருவான். நல்லா மற கேட்க மாட்டானா, ஏதாவது குறை இருக்கா, ஏதாவது வேணுமா நல்லா கேட்க மாட்டானா, பேசாம சுத்திட்டு திரி அப்படின்னு விட்டுருவான்னு சொல்லி சஹி முஸ்லீம்ல மூவாயிரத்தி ஐநூறாவது Hadhees ல இருக்கிறத பாக்குறோம். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க உயிரோடு இருக்கிறார்களுடைய கருத்து என்னன்னு கேட்டா, சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. அது வாஸ்தவம். சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறாங்கன்னா பறவை வடிவத்தில் இருக்கிறார்கள். உங்க யாசின் சூறாவுல கூட நீங்க பார்க்கலாம். யாசின்ல என்ன பண்றான்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சம்பவத்தை சொல்றான். என்ன சம்பவம்? ஒரு சமுதாயத்துக்கு வந்து அல்லாஹ் வந்து தூதர்களை அனுப்புகிறான். தூதர்களை அனுப்பும் போது மூணு தூதர் அனுப்புறான். ஒரு தூதர் ரெண்டு தூதர் இல்ல, மூணு தூதர் அனுப்புறான். ஒரு முதல்ல வந்து அர்சல்னா இலைஹி முஸ்னைனி, முதல்ல இரண்டு பேரை நாம் அனுப்பி வைத்தோம். ஃபகஸபூஹுமா, அந்த ரெண்டு பேரையும் அவர்கள் பொய்யர் என்று சொல்லிவிட்டார்கள். ஃபஅஸ்ஸஸ்னா பி சாலிஹின், மூன்றாவது ஒரு தூதரை அனுப்பினோம், அவரை வலுப்படுத்தினோம். மூணு தூதர் போய் ஒரு சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்றாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. மூணு தூதர் எல்லாம் அனுப்புறான், கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யறார், அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வந்து, ஒரு நல்ல மனிதர், அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த மூணு இறை தூதர்களுக்காகவும் அந்த மக்கள்கிட்ட பரிந்து பேசுகிறார். என்ன பேசுறாரு? ஏன்பா சொல்றாங்க, உங்கள்ட்ட இருந்து காசு கேட்டாங்களா, பணம் கேட்டாங்களா, நல்லது தானே சொல்றாங்க, கேட்க வேண்டியது தானே, அதுக்கே அவங்களை போட்டு இந்த மாதிரி சித்திரவதைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு மனிதர் அந்த மூன்று இறை தூதர்களுக்காக வேண்டியும் அவர் என்ன செய்யறாரு, பரிந்து பேசுறார். இத்தபிஉ மல்லா யஸலுக்கும் அலைஹி அஜ்ரா வஹும் முஹ்ததூன், நேர் வழியில இருந்து இருந்து கொண்டு உங்கள்ட்ட கூலி கேட்காம பிரச்சாரம் பண்றாங்களே அவங்களை பின்பற்ற வேண்டியதுதானப்பா, எதுக்கு போட்டு அவங்களை கொடுமைப்படுத்துறீங்க அப்படி எல்லாம் அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு சொல்லிவிட்டு, ஒமாலியலா ஆபுதல்லதி ஃபதர்னி வ இலைஹி துர்ஜவுன், என்னை படைத்த இறைவனை நான் எப்படி வணங்காமல் இருக்க முடியும், நானும் சேர்ந்துட்டேன் அதுல அப்படிங்கிறார். முதல்ல சப்போர்ட் பண்றாரு. அப்புறம் என்ன பண்றாரு, நானும் இந்த மூன்று பேருடைய கட்சியில சேர்ந்துட்டேன், என்னைய ஒரு இறைவன் படைச்சிருக்கும் பொழுது அவனை எப்படி நான் வணங்காமல் இருக்க முடியும், அத்தகைது மிந்து உனிகி ஆலிகத்தன், அவனை விட்டு விட்டு வேறு கடவுளை நான் ஏற்படுத்திக் கொள்வேனா, நீ யுரிதுனு ரஹ்மான் பிலுரின் லாத்துகுனி அன்னி சபாத்துகும் செய்யா, ரஹ்மான் எனக்கு ஒரு கேடு செய்ய நினைத்து விட்டால் இந்த தெய்வங்கள் எல்லாம் எனக்கு ஏதாவது காப்பாத்திருமா, காப்பாற்ற முடியாது. அதனால யுன்கிதூன், என்னை அந்த தண்டனையிலிருந்து விடுவித்து விட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அல்லாஹ்வை தவிர வேறு கடவுளை ஏத்துக்கிறேன்? இன்னி ஆமன்து பிரப்பிக்கும், உங்கள் இறைவனை நான் நம்பிவிட்டேன். ஃபஸ்மஊன், இதை கேளுங்கப்பான்னு சொன்னாராம். சொன்ன உடனே கீழது குலில் ஜன்னா, நீ சொர்க்கத்துக்கு போய் என்று அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது. அது எப்படி அல்லாஹ் வர்றான்னு சொல்றான்னு கேட்டா, இந்த மனிதர் போய் மூணு பேருக்கு சப்போர்ட் பண்றாரு. பிறகு அந்த மூணு பேரை ஈமான் கொண்டு அவர் இந்த சமுதாயத்தில் ஒரு ஆயிடுறாரு. ஆன உடனே கொண்டு விட்டாங்க அவரை. இதை சொன்ன உடனே இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மஊன், உங்கள் இறைவனை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், நல்லா கேட்டுக்க அப்படின்னு சொன்ன உடனே ஆளை காலி பண்ணி விட்டாங்க. அதெல்லாம் சொல்லல, சொன்னார். உடனே கீழது குளில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு செல் என்று அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது. காலி பண்ணினாங்க, நம்ம விளங்கின்னு விட்டுட்டான். அடித்தார்கள், அவரை கொன்று விட்டார்கள் என்று சொல்லாம ஈமான் கொண்டேன்னு சொன்னார். உடனே அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது சொர்க்கத்திற்கு செல். அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டார்னா உடனே சொர்க்கத்துக்கு போயிடான்னு அர்த்தம். கபரு கபர்லாம் ஒண்ணும் கிடையாது, நேர சொர்க்கத்துக்கு போய்விட்டாரு. அப்ப கூட அவர் சொல்லுவாரா, கால யாழைத்த கௌமி யாலமூன், என் சமுதாயத்தின் அறிய வேண்டாமா, பிமா கஃபரலி ரப்பி, என்னை அல்லாஹ் மன்னித்ததையும், வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை மரியாதைக்குரிய ஒருவனாக ஆக்கியிருப்பதையும் என் மக்கள் அறிய வேண்டாமா என்று அவர் அங்கிருந்து கொண்டு சொன்னாராம்.
அவர் கொன்னு விட்டாங்கன்னு இதுல விளங்குது. என் சமுதாயம் வழங்க மாட்டார்களா, எனக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்து விட்டான், என்னை மன்னித்து விட்டானே, இது என் சமுதாயம் வழங்க மாட்டார்களா என்று அங்கே இருந்து கொண்டு அவர் சொன்னார். சொர்க்கத்தில் இருந்து கொண்டு சொன்னார்னு வருது. அப்ப இந்த யாசின் சூறாவுல வச்சு நீங்க பார்த்தா கூட ஒரு நல்லடியார் ஒருத்தர் அல்லாஹ் அந்த நபிமார்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்கிறார், உடனே கொல்லப்படுகிறார், கொல்லப்பட்ட உடனே சொர்க்கத்துக்கு போய் என்று சொல்லப்பட்டு விடுகிறது. சொர்க்கத்தில் இருந்து கொண்டு சமுதாயத்தை பத்தி நினைக்கிறார். எப்படி நினைக்கிறாரு? என் மக்கள் வழங்க மாட்டார்களா, என்னை எல்லாம் மன்னிச்சுட்டானே, நான் நல்லா இருக்கிறேனே, இந்த விலங்குல அவங்க நல்லவங்க ஆயிருவாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் என்று சொல்லி யாசீன்ல முப்பத்தி ஆறாவது சூறாவுல இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த சம்பவத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது இருபதுல ஒரு பதினஞ்சுல இருந்து பார்த்துட்டு வரலாம். அந்த தூதர்கள் அனுப்பின சம்பவம் இருபத்தி ஏழு வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவர் கொல்லப்பட்டாரேயானால் உடனே சொர்க்கம் சென்று விடுகிறார். எப்படி செல்கிறாரு? அது வந்து மனித வடிவத்தில் செல்வதில்லை, மனிதனாக அங்கே நடமாடுவதில்லை, மனிதனாக அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அவர் அனுபவிப்பதில்லை. அவர் எந்த உடலில் இருந்தாரோ அந்த உடலுக்குள் செலுத்தப்பட்டு அவர் அங்கே செல்வது இல்லை. வேற ஒரு பறவை கூட்டுக்குள்ள இருந்து உயிர், அது உடல் வேற, அந்த உயிர் தான், உடல் மாத்திரம் வேற. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில அவர் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றது நம்ம பார்க்கிறோம். அப்ப சுகதாக்கள்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்த உயிர்கள் எல்லாம், தியாகம் செய்தவர்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதற்கு அர்த்தம் நமக்கு வழங்குது. இப்ப இவங்க சொல்ற அர்த்தம் கிடையாது. இங்கெல்லாம் வரவே இல்லை, வர்றேன்னு கேட்டு கூட அல்ல அனுமதிக்க மாட்டேன், போயிட்டு வர்றோமே அப்படின்னு சொல்லும் போது கூட அனுமதிக்க மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் அதை பற்றி வரக்கூடிய அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு Hadhees, அற்புதமான Hadhees இருக்குது. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, லம்மா உஸீப இஹ்வானு இஹ்வானுக்கும் பி உஹத், உஹது போரிலே சஹாபாக்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உஹது போர் முடிஞ்சோன்னு சொல்றாங்க. உஹது போர்ல நிறைய சஹாபாக்கள் கொல்லப்பட்டு போயிட்டாங்க, பெரிய டேமேஜ், பெரிய சேதம் நமக்கு ஏற்பட்டுச்சு. பின்னாடி எல்லாம் வெற்றியாக்கி வெற்றியாக்கி தந்தான். ஆனா இழப்பு ரொம்ப அதிகம். அதுல நிறைய பேர் கொல்லப்பட்டு எல்லாம் சோர்ந்து எல்லாம் கவலையிலாகி இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம்மா உஸீப இஹ்வானுக்கும் பி உஹத், உஹது போரிலே உங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விட்டார்களே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, உங்களுடைய தோழர்கள் சகாக்கள் எல்லாம் கொல்லப்பட்ட உடனே ஜஅலல்லாஹு அர்வாஹும் ஃபீ ஜௌஃபி தைரின் ஹுல்ரின், பச்சை நிற பறவை கூட்டுக்குள்ளே அல்லாஹ் வந்து அவங்களுடைய ரூஹுகளை எல்லாம் உயிர்களை எல்லாம் அமைத்தான். எடுத்துக்கொண்ட உயிர்களை எல்லாம் அந்த பச்சை நிறத்து பறவை கூட்டுக்குள்ளே அமைத்துக் கொண்டான். அமைத்துக் கொண்ட உடனே தரிது அன்ஹாரல் ஜன்னத்தி தஅக்குலு மின் சிமாரிஹா, சொர்க்கத்தினுடைய நதிகளில் எல்லாம் அது ஓடி நீந்தி திரிகின்றன, பறந்து திரிகின்றன. அதில் உள்ள கனிகளை எல்லாம் உண்டு சுவைக்கின்றன, சாப்பிட்டு மகிழ்கின்றன. தாவி இலா கனாதியில மின் ரஹபின், தங்கத்தாலான அந்த விளக்கு விளக்கு தொங்க விடப்பட்டுள்ள கூடு, அந்த கூட்டிலே அடைக்கலம் புகுந்து கொண்டிருக்கின்றன. முஅல்லகத்தின் ஃபீ லில் அர்ஷி, அர்ஷுடைய நிழலுக்கு அடியிலே தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அப்படி அப்படி இந்த அந்த இன்பங்களை எல்லாம் பார்த்த உடனே அவங்க என்ன சொல்றாங்களா, மை யுபல்லிகு இஹ்வானனா அண்ணா, நம்முடைய நம்முடைய இந்த நிலையை பற்றி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே நம்ம சகாக்கள், அவங்களுக்கு யாராவது சொன்னா தேவையில்லையே. இந்த பாக்கியத்தை எல்லாம் அடைஞ்ச உடனே சுகதாக்களுடைய உயிர்கள் பேசிக்கொள்ளுதான். எப்படி பேசிக்கொள்றாங்க? நமக்கு அல்லாஹ்